எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. குரு பார்வை கோடி நன்மை. அருள் தரும் அங்கையர்கண்ணி அமிருணரை அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சொக்கநாத வெண்பா. சிற்றம்பலம். ஊனதுவான உடலோடும் அணுகாமல் ஆன சிவபோகம் அதுவாய் அருள்வாய். ஞான அரும் பொருளே ஞான அரும் பொருளே வாழ் மதுரை கண்ணுதலே ஆர்க்கும் அரும்பொருளே சொக்கநாதாம். பூண்டமலம் ஆண்டுவிட பூண்டமலம் ஆண்டுவிட போந்த சிவானந்த வெள்ளத்தினை மீண்டு விடல் ஆகுமோ என்னை மீண்டு விடல் ஆகுமோ. நீண்டமால் விரனென்பார் நீண்டமால் விரனென்பார் தாரா விமலா என்னை கண்டார் ஆரென்பார் சொக்கநாதா. முன்னை மலம் அகற்றி முன்னை மலம் அகற்றி மூதறிவா நந்தமயம் தன்னை அறிந்த தபோதனருள் நந்தமயம் தன்னை அறிந்த தபோதனருள் என்னையும் நீ ஆண்டு பரி சொக்கநாதா. தாந்தமருள் கூடலிலே தாந்தமருள் கூடலிலே தாண்டு பரி சொக்கநாதா. கருணாநிதியே கடவுளே பொருளான பேரின்ப பொற்பே ஒரு நாளும் எனதறிவில் நீங்காமல் ஒரு நாளும் எனதறிவில் நீங்காமல் பொருளான பேரின்ப பொற்பே ஒரு நாளும் நீங்காது எனதறிவில் நின்ற சுகானந்தமே எனதறிவில் நின்ற சுகானந்தமே ஆங்கண்ணி சொக்கநாதா. நீரிலே மூழ்கிலும் என் நித்தமும் சிக்கிலும் என் பாரிலே சுற்றி பணியிலும் என் மாறினால் உயிருக்கு உறுதி ஒன்று இரண்டும் உயிருக்கு உறுதி ஒன்று இரண்டும் மற்றவனே சொக்கநாதா. சிற்றம்பலம்.